ஒரு rapidfire ஃபயருக்குள்ள போயிடலாமாண்ணா? முதல் சான்ஸ் யார் சொல்லி போனீங்க? முதல் சான்ஸ், சினிமா சான்ஸ் யார் கொடுத்தா?
அந்நேரத்தில் என்னை கொடுத்தேன். சுந்தர்சி சார் டைரக்ஷன்னா அது கவுண்டமணி சார் முதல் முதல்ல நடித்தது. அதுதான்
கேரவன் கொடுக்கறதே பெரிய விஷயம். முதல் கேரவன் எந்த படத்துக்கு கொடுத்தாங்கண்ணே?
அப்பாவி அப்படிங்கிற ஒரு படம், அது புது ஹீரோ, அதில் தான் ஃபஸ்ட்டு கேரம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே, இந்த கேரவன் பார்த்தோன்னு என்ன தோணுச்சு?
ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போக முடியாமல் கிடந்தான். அப்போ இந்த வேனவே ஒரு அதிசயமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், அந்த பஸ் எல்லாம். ஸோ அது உள்ளே போகிறப்ப எனக்கு ஓகே, கஷ்டப்பட்டால் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்ன்றதை அதில் உணர்ந்துறாங்க.
முதல் தோல்வி சினிமாவில் சான்ஸ் கேட்டு நீ நடிக்க முடியாது கிளம்பு அப்படின்னு சொல்லி.
முதல் தோல்வி தான் இல்லை தம்பி, அது லட்சக்கணக்கான தோல்வி. எங்கள் தோல்வி தான் தம்பி நமக்கு மெயின் லைஃப் ஸ்டைலில் தோல்வி தான் தம்பி.
முதல் கார், கார் கார் முதல் கார்.
ஆமாம், ஃபைவ் டூ ஜீரோ ஆமாம். ஐயா கார் நம்பரை சொல்ல ஆசைப்படுறேன். ஆமாம்,
ஆனா சொல்லாத சொல்லி கண்டுபிடிச்சு உங்களுக்கு அனுப்புவேன்.
ஸ்விஃப்ட்டு காரு, என்னோட முதல் காரு ஸ்விஃப்ட்டு கார் அது. ஆமாம், Five two zero two.
okay. முதல் சம்பளம்.
முதல் சம்பளம் பட்டிக்காடு அப்படின்னு ஒரு நாடகம், வாணி வாணி மகாலில் ஒரு நாடகத்தில் போய் நடித்தேன். நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று, போலீஸ் பீஸ் ஃபோட்டோ ஒன்று, நெத்தியில் நாமம் போட்ட மடிக்க ஒரு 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 போலீஸ் ஃபோட்டோ ஒன்று பார்த்துருப்பீங்க. பார்க்குறதுக்கே அப்படி உடனே ஃபோட்டோ டிக்கியில் போட்டலாம் போல தோணும், அவ்வளோ அழகாக இருப்பேன். ஆமாம், அந்த ஃபோ அங்கே அந்த நாடகத்தில் நடிக்க போனப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆமாம் நாற்பது ரூபா ரொம்ப சம்பளம் கொடுத்தாங்க. நாற்பது ரூபா சம்பளம் வாங்கினேன், அதுதான். அதுக்கப்புறம் சன் டிவியில் ஒரு அடடா அமர்ந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க கே டிவியில், அதுக்கு ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கியிருக்கேன்.
முதல்ல நடித்த சீரியல். நீங்க ரெண்டு சீரியல் நடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்.
அதான் நீங்கள் சொன்னது சாரி, நடிச்ச வாங்கின சம்பளம். நான் டெக்னீஷியனாக வாங்கியிருக்கேன், அது இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கியிருக்கேன்.
ஆ
அந்த மாதிரி ஐம்பது ரூபா அப்படி வாங்கியிருக்கேன். நடிச்சு வாங்கினது நீங்கள் சொல்கிற அது நான் சொன்னது.
ரைட். முதல் சீரியல்னா, ஏன்னா நீங்க ரெண்டு மூணு சீரியல்ல நடிச்சிருக்கீங்க.
முதல் சீரியல் மந்திரவாசல் ஒரு சீரியல், அதான் மந்திரவாசல்னு ஒரு சீரியலு. அதில் தான் ஃபஸ்ட்டு கோபிச்செட்டி பார்த்து நடித்தேன்.
இங்கே தானா?
ஆமாம் ஆமாம், இங்கே தான் நடித்தேன்.
Right right. பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க டக்குன்னு.
ஆமாம், இல்லை ஆமாம், கோபிச்செட்டிப்பாளையம். ஏன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேலையும் கூட பார்த்துருக்கேன். ஒரு மில்லில் வேலை செஞ்சுருக்கேன் கோபிச்செட்டிப்பாளையத்தில், நூல் மில்லில் அதில் வேலை செஞ்சுருக்கேன். அதே அதில் திருப்பி சீரியல் நடிக்கிறதுக்கு அதே ஊருக்கு போனேன்.
முதல்ல நேரில் பார்த்த ஹீரோயின். ஆனால் இது நான் எடுக்கல கேள்வி, இவங்க எழுதி கொடுத்தாங்க, நான் கேட்டுட்டேன்.
முதல்ல நேரில் பார்த்த ஹீரோயினி தேவயானி. மறுமலர்ச்சிங்கிற ஒரு படத்தில் ஃபஸ்ட் டைம் நான் சென்னைக்கு வந்து முதல் படம் ஷூட்டிங் பார்த்தது அதுதான். தேவயானி தான் ஃபஸ்ட்டு ஹீரோயினி.
முதல்ல உங்களை கூப்பிட்டு பேசின இயக்குனர்.
அதை எப்படி நம்ம தானே பேசியிருப்போம் எல்லாட்டையும் போய், நம்மளை யாரு கூப்பிட்டுருப்பா?
இல்லையா? அது அந்த காதல் படத்தில் வேண்டா சொன்னாங்க. காதல் படத்தில் பாலாஜி சக்திவேல் சார் தான். ஆமாம், அதோட நான் தான் வாய்ப்பு தேடி போனேன். என்னை யாரும் கூப்பிட்டு பேசுனதா இல்லை. இப்போ கூப்பிட்டு பேசுகிறாங்க. வாய்ப்பு தேடுற கடை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி இது இல்லை. பவித்ரன் சார் கூப்பிட்டு பேசியிருக்காரு. டேரக்டர் பவித்ரன் சார் அவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.
சூரியன் மேடம் எடுத்தாங்களா, அவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you. Rapid fire முடிஞ்சிருச்சு.